அனைவருக்கும் வணக்கம். காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். எல்லா எக்ஸாமுக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணணும், சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வார வாரம் என்னென்ன கரண்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்கோ அதை அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வாரம் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ என்னென்ன நோட்டிஃபிகேஷன் இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ அசாம் ரைஃபிள்ஸ் படை, அதாவது துணை இராணுவத்தில் விளையாட்டு வீரர்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஒம்பது காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதில் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குத்து சண்டை இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறு போஸ்ட்டும், கால்பந்துக்கு ஒரு ஒன்பது, துப்பாக்கி சுடுதலுக்கு ஒரு நாலு, டேக்வாண்டோக்கு ஒரு எட்டு, கராத்தைக்கு ஒரு பத்து, பேட்மிண்டனுக்கு ஒரு நாலு, தடகளத்துக்கு ஒரு பதினொன்று மற்றும் பல்வேறு பிரிவுகள் வந்து இந்த பணியிடங்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அது அந்த ஸ்போர்ட்ஸ் சார்ந்த சான்றிதழ் வந்து வச்சிருக்கணும். ஸோ அதான் கூடுதல் தகுதின்னு சொல்லி பார்க்குறப்ப சர்வதேச, தேசிய, பல்கலைக்கழக, ஸோ கேலோ இந்தியா போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு தகுதி வந்து இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் பொது பிரிவினருக்கு. ஸோ பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் இருக்கணும். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சான்றிதழ் சரிபார்ப்பு, உடல் தகுதி தேர்வு, மருத்துவ சோதனைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பணியிடங்கள் வந்து வழங்கப்படும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Assam R I rifles dot government dot இன்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மத்திய உளவுத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு பணியிடங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஜூனியர் உளவுத்துறை அதிகாரி டெக்னிக்கல் பிரிவில் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து டிப்ளமோ பிஎஸ்சி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது பதினெட்டுலேருந்து இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பொது பிரிவினர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் அப்புறம் இன்டர்வியூ இருக்கும். ஸோ ரெண்டு ஸ்டேஜ் வந்து இதில் இருக்க போது இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு எம்ஹெச்ஏ டாட் கவர்மெண்ட் டாட் இன்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து கோவா கப்பல் கட்டும் தளம் ஜிஎஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முப்பத்தி ரெண்டு பணியிடங்களுக்கான வேகன்சி இருக்குது. மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் பிரிவில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் வந்து மெக்கானிக்கலுக்கு ஒன்பது, எலக்ட்ரிக்கலுக்கு ஒரு அஞ்சு, எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு ரெண்டு, நிதிக்கு ஒரு ரெண்டு, ரோபாட்டிக்ஸ்க்கு ஒரு ரெண்டு, அடுத்து நோவல் ஆர்கிடெக்டுக்கு ஒரு பன்னிரெண்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி பிஇ பிடெக் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு பொது பிரிவினருக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. இதற்கான தேர்ச்சி முறை ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், நேர்முக தேர்வு இருக்கும். விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு கோவா ஷிப்யார்ட் டாட் இன்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்தியன் ரயில்வே ரயில்வேல முந்நூற்றி அறுபத்தெட்டு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஸ்டேஷன் கண்ட்ரோலர் பிரிவில் வந்து இதற்கான பணியிடங்கள் வந்து இருக்குது. ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடிச்சா இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பத்தி மூணு வயசும் பொது பிரிவினருக்கு பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அடிப்படையில் இதற்கான தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, மருத்துவ சோதனை. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. So R R B Chennai dot government dot இன்ல நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்து பஞ்சாப் அண்ட் சிந்து வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது போஸ்டிங்ஸ்க்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ லோக்கல் பேங்க் ஆஃபீஸர் அப்படிங்கிற கேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநில வாரியாக பிரிவுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மகாராஷ்டிராவுக்கு நூறும், குஜராத்துக்கு நூறு, தமிழகத்துக்கு எண்பத்தஞ்சு, ஒடிசாக்கு எண்பத்தஞ்சு, ஆந்திரா எண்பது, கர்நாடகா அறுபத்தஞ்சு, பஞ்சாப் அறுபது மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இதற்கான பணியிடங்கள் வந்து இருக்குது. இதற்கு கல்வி தகுதி வந்து ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடிஞ்சால் தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த வயசு வந்து நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் இருக்கும். இதற்கான தேர்ச்சி முறைன்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இருக்க போது இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Punjab and Sind bank dot C O dot இன்ல நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து தமிழ்நாடு எழுதுபொருள் மற்றும் அச்சக நிறுவனத்தில் ஐம்பத்தி ஆறு பணியிடங்களுக்கான வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் ஆஃப்செட் மெஷின் டெக்னீஷியனுக்கு ஒரு பத்தொம்போதும், ஜூனியர் எலக்ட்ரிஷியனுக்கு ஒரு பதினாலு, ஜூனியர் மெக்கானிக்கு ஒரு இருபத்தி ரெண்டு, பிளம்பருக்கு ஒரு ஒரு போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி வந்து ஐடிஐ டிப்ளமோ முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், அதாவது ஓசி கேட்டகரிக்கு பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அடிப்படையில். இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு இருக்க போது இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பத்தொம்போது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுக்கு இதில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா stationery printing dot T N dot government dot இன்ல நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக ரெப் ரெப்கோ பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ தமிழகம் புதுச்சேரியில் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் கிளர்க்கு பிரிவுல இருந்து இதற்கான பணியிடங்கள் வந்து இருக்குது. இதற்கு கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பிரிவில் வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். ஜென்ரல் கேட்டகரி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அடிப்படையில் இந்த வயசு இருக்கக்கூடிய ஜென்ரல் கேட்டகரிக்கான இது வந்து அப்ளை பண்ணிக்கலாம். தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாம், சான்றிதழ் சரிபார்ப்பு, விண்ணப்பிக்க கடைசி தேதி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதை பற்றின மேலும் உங்களுக்கு ரெப்கோ பேங்க் டாட் டாட் காம்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்து நேஷ்னல் ரிமோட் சென்சிங் மையம், அதாவது என்ஆர்எஸ்சியில் வந்து என்ஆர்எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்திருக்குது. ஸோ அப்ரண்டிஸ் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங்க்கு வந்து ஒரு பதினொன்றும், மற்றவைக்கு ஒரு முப்பதும், டெக்னீஷியனுக்கு ஒரு முப்பது, அடுத்து கமர்ஷியல் ப்ராக்டிஸ்க்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி ஐடிஐ டிப்ளமோ டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான தேர்ச்சி முறை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கும் விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு என்ஆர்எஸ்சி கவர்மெண்ட் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து தமிழக போலீஸ் கான்ஸ்டபிள் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களுக்கான வேகன்சி TNUSRB வந்து போட்டிருக்கிறாங்க. இரண்டாம் நிலை காவலர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காவல்துறைக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணும், சிறை சீர்திருத்தத்துறைக்கு நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது, தீயணைப்பு மீட்பு பணிக்கு வந்து அறுநூத்தி முப்பத்தி ஒன்று. இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு Tamil ஒரு பாடமாக படித்திருக்கணும். டென்த்து முடிச்சிருந்தா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்புன்னு சொல்லி பார்க்குறப்ப ஜென்ரலுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில். இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு இருக்கும், சான்றிதழ் சரிபார்ப்பு, அடுத்து உடற்தகுதி தேர்வு, அடுத்து சிறப்பு மதிப்பெண் சொல்லி உங்களுக்கு ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து மெரிட் லிஸ்ட் வந்து போடுவாங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு T N U S R B dot government T N dot government dot இன்ல நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாரும் கண்டிப்பாக யாருக்கெல்லாம் இதில் எலிஜிபிள் இருக்கோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழக்கத்தை கொண்டு வாங்க. அடுத்து எல்லா எக்ஸாமுக்கும் அட்டன் பண்ணுங்கள். Thank you.